India will awake to life and freedom.
Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய சுதந்திரம் பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கு. அந்த போராட்டமும் பல ரத்தம் சிந்தியும் உயிரிழப்பை தாண்டி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இத பத்திலாம் கூறுற திரைப்படங்கள் எத்தனை வந்திருக்கு, இதுல எத்தனை வெளியே தெரிஞ்சிருக்கு, எத்தனை படம் சக்சஸ் ஆயிருக்கு? போராட்டம் சம்பந்தப்பட்ட படங்கள் நிறையவே வந்திருக்கு. குறிப்பா பகத்சிங்கோட வாழ்க்கை வரலாற்று படங்கள் வந்திருக்கு. ஆனா சந்திரசேகர் ஆசாத் பாயை பற்றி எந்த படமும் வரல. காந்தியை பற்றி எடுத்த படம் சக்சஸ், சந்திரபோஸ் பற்றி எடுத்த படம் தோல்விதான் அடைஞ்சிருக்கு. சினிமா திரையில போராட்ட கதைகள் எடுபடுமா? மக்கள் அதை எப்படிலாம் பாக்குறாங்க? இதெல்லாம் பத்தி தான் டாப் டென் வரிசையில இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பத்தாவது இடத்துல இருக்கிறது இயக்குனர் பெஜபிரதா பெயின் இயக்கிய படம் சிட்டகாங். இது டூ தௌசண்ட் டுவெல்ல வந்த ஒரு படம். அவர் தன் கடந்த காலத்துல என்ன நடந்ததோ அதை உணர்வு பூர்வமா இந்த படத்துல கூறணும்னு தெளிவா இருந்திருக்கிறாரு. அதாவது அறுபத்தி நான்கு இளம் புரட்சியாளர்களை சூர்யாசன் என்கிற தலைவர் எப்படி வழி நடத்தினாரு அப்படின்றதுதான் இந்த படம். சிட்டகாங் காவல்துறை மற்றும் ஆயுத களஞ்சியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டுல எப்படி தகர்த்தெறிஞ்சாங்க என்பதை பத்தி நல்லாவே எடுத்திருப்பாரு. சிட்டகாங்கின் சூர்யாசனாக நடிச்சிருக்கிறாரு மனோஜ் பாஜ்பாய். இந்த படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்திருந்தாலும் நல்லாவே பேசப்பட்ட ஒரு படம். அடுத்ததாக சர்தார் உதம். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்த ஒரு படம். சுதந்திர போராட்ட வீரர் உதன் சிங்காக விக்கி கௌஷல் இதுல நடிச்சிருக்கிறாரு. உதன் சிங்கை பத்தி மக்களுக்கு தெரியல, அதனாலதான் இதை நான் இயக்குனேன் அப்படின்னு இந்த படத்தோட டைரக்டர் சுஜித் சர்க்கார் சொல்லியிருக்கிறாரு. இருபது ஆண்டுகளுக்கு மேலா இதுக்காக அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்காக மைக்கேல் ஓ டுவயரை பழி வாங்குற காட்சிகள் இந்த படத்துல இருக்கும். எட்டாவது இடத்துல ரங்குதேஷ். இது டுவெண்ட்டி செவன்டீன்ல வந்த ஒரு படம். இதோடைய டைரக்டர் திக்மான்ஷி என்ன சொல்றாரு அப்படின்னா, பொழுதுபோக்குக்காக திரைப்படங்கள் அதிகம் வர ஆரம்பிச்சனால சுதந்திர போராட்டங்கள் சம்பந்தப்பட்ட படங்களுக்கு தயாரிப்பாளர்கள் யாரும் துணிஞ்சு வரதில்லையாம். இந்த படத்துல போர்க்காட்சிகள் நிறைய இருக்கிறனால நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அடுத்ததா மணிகர்ணிகா, சுதந்திர தேவி ராணி லட்சுமிபாய் பற்றிய ஒரு திரைப்படம். பெண் சுதந்திர போராளிகளை பற்றிய திரைப்படம் பெருசா வந்ததில்ல. ஆனா இந்த படம் அந்த குறைய நிறைவேற்றிருச்சு. கிழக்கிந்திய கம்பெனியை காப்பாற்ற பிரிட்டிஷ் ராஜ்யத்திற்கு எதிராக போராடும் புரட்சி பெண்ணாக ஜான்சி ராணி களமிறங்கியிருப்பாங்க. நடிகை கங்கனா ரன்வத் இதுல நடிச்சிருக்காங்க. கிராபிக்ஸ் காட்சிகள் மூலமா நன்றாக அமைக்கப்பட்டிருக்கும். வசூல் ரீதியாகவும் இது வெற்றி பெற்றிருக்கு. அடுத்ததாக ஷாகித் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம லிஸ்ட்லயே ரொம்ப பழைய படம்னா அது இதுதான். ஆனாலும் தெளிவான மேக்கிங் இருந்ததால நம்ம லிஸ்ட்ல இந்த படம் இருக்கு. இதை இளம் கவர்ச்சி வீரரான பகத்சிங் பற்றிய படம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராடி வரலாற்றுல ஒரு புகழ்பெற்ற புரட்சியாளராக மாறி தன் உயிரையே தியாகம் செஞ்சவர்.
பழம்பெரும் நடிகை மனோஜ்குமார் பகத்சிங்காக இதுல வாழ்ந்திருப்பாரு. இதற்காக நான்கு வருடங்கள் அவர் உழைச்சிருக்கிறாரு. இயக்குனர் ராம் சர்மா இந்த படத்தை இயக்கியிருப்பாரு. இந்த படம் மூன்று தேசிய விருதுகளை பெற்றிருக்கு. ஐந்தாவது இடத்துல நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் த ஃபார்காட்டன் ஹீரோ. சுபாஷ் சந்திரபோஸை பற்றிய படங்களை எடுக்க நிறைய பேர் ட்ரை பண்ணாலும் அது நிறைய இடங்கள்ல தவிர்க்கப்பட்டிருக்கு. இவருடைய கதை மர்மமாகவும் ஊக்குவிப்பதாகவும் இருக்கிறனால இவரை பற்றிய படங்கள் நிறைய இல்லை. இவர் சுதந்திர போராட்டத்துல ரொம்பவே முக்கியமான பங்கு வகிச்சிருக்கிறாரு. நடிகர் சச்சின் கெடேகர் சுபாஷ் சந்திரபோஸ் கேரக்டருக்கு கச்சிதமா பொருந்திருப்பாரு. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சிருக்கிறாரு. சிறந்த கலை இயக்கத்திற்காக நேஷனல் அவார்டும் வாங்கியிருக்கு. ஆனால் வசூல் ரீதியா பெரிய அளவுல வெற்றி இல்லை. நம்ம லிஸ்ட்ல அடுத்ததா the legend of Bhagat Singh. இதுவும் பகத்சிங் பற்றிய கதை தான். அவருடைய வரலாற்றுல தியாகம், உற்சாகம், ரொமான்டிக் இது எல்லாமே இருக்கிறனால பகத்சிங் ஒரு இந்தி சினிமாவின் அடையாளமாகவே ஆனாரு. சினிமாவுக்கும் அவர் ஒரு சிறந்த உன்னதமான ஹீரோவாக தான் இருந்தாரு. அஜய் தேவகன் பகத்சிங்காக இதுல நடிச்சிருக்கிறாரு. இந்த படமும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ரங் தே பசந்தி சுதந்திர போராட்டத்துல இது ரொம்பவே முக்கியமான திரைப்படம். பகத்சிங்கின் அரசியல் மற்றும் வரலாறு சிறப்பாக அமைக்கப்பட்டு இருக்கும். டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்த ஒரு படம் டூ தௌசண்ட் செவன்ல ஆஸ்கார் விருதுக்காகவும் கோல்டன் குளோப் விருதுக்காகவும் பரிந்துரைச்சிருக்கிறாங்க. மேலும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு கோடி வசூல் சாதனையும் இது படைச்சிருக்கு. இதுல அமீர் கான் மற்றும் சித்தார்த் போன்ற நடிகர்களும் நடிச்சிருக்கிறாங்க. Top two movie Sardar nineteen ninety three. Sardar Vallabhbhai Patel வாழ்க்கைய மையமா வச்சு எடுத்த ஒரு படம். நான்கு ஆண்டுகளாக இந்த படத்தை டைரக்ட் செஞ்சதா இந்த படத்தோட டைரக்டர் கேதன் மேத்தா கூறியிருக்கிறாரு. பணக்கார குடும்பத்துல பிறந்து சுதந்திர போராட்டத்திற்காக காந்தியின் அகிம்சை வழியில வந்தவங்க. மிகவும் நேர்த்தியாக இந்த படம் இருக்கும். அதனாலதான் நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு. Top first Gandhi nineteen eighty டூல ஆங்கிலத்துல வெளியான திரைப்படம் இது. சுதந்திர போராட்டத்துல முக்கியமானவர்கள ஒருத்தர் காந்தி. அதனாலதான் இந்திய ரூபாயில கூட அவர் முகம் பதிக்கப்பட்டு இருக்கும். இவரை பற்றிய படங்கள் நிறைய இருந்தாலும் ரிச்சர்ட் அட்டன்பரோவோட காந்தி மிகவும் சிறந்த படமாக இருந்திருக்கு. இந்த மூவி நைன்டீன் எயிட்டி டூல எயிட் ஆஸ்கார் அவார்டை வாங்கியிருக்கு. சிறந்த இயக்குனர் விருதையும் ரிச்சர்ட் வாங்கியிருக்கிறாரு. இதுல நடிச்ச பென் கிங்ஸ்லி காந்தியாகவே வாழ்ந்திருக்கிறாரு. இந்திய பெருமையை கூறும் உலக திரைப்படமாக காந்தி இருக்கிறனால லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. சுதந்திர போராட்டம் பற்றி இத்தனை திரைப்படங்கள் வந்திருந்தாலும் தமிழ்ல சொல்ற அளவுக்கு எதுவுமே வரலன்றது தாங்க வருத்தம். இந்தியன், மதராசப்பட்டினம் போன்ற படங்கள் அதிகமா கமர்ஷியல் சாயல்ல தான் இருக்கும். இருந்தும் வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், பாரதி, காமராஜர் போன்ற படங்களும் இருக்கு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் தரத்துடன் படங்களை எடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் தமிழ் மக்களுடைய ஏக்கம். இவ்வளவு போராட்டங்களை தாண்டி பெற்ற சுதந்திரத்தை சரியாக நம்ம பயன்படுத்தணும்ல. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Cindrella.